திருவாசகம். 9. திருப்பொன்சுண்ணம். திருச்சிற்றம்பலம். முத்து நல்தாமம் பூமாலை தூக்கி முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமின். சத்தியும் சோதியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமின். சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொண்மின். அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. பூயியல் வார்சடை எம்பிரார்க்கு திருப்பொன் சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகீர் அன்ன கண்ணீர், மாவின் வடுவகீர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்து உடன் பாடுமின்கள். கூவுமின் தொண்டர் புறம் நில்லாமே குனிமின் தொழுமின் எம் கோன் எம் கூத்தன். தேவியும் தானும் வந்து எம்மையாள செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. தேவியும் தானும் வந்து எம்மையாள செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி. இந்திரன் கற்பகம் நாட்டியெங்கும் எழில் சுடர் வைத்து கொடியேடுமின். அந்தரர்கோன் அயன் தன் பெருமான் ஆழியானாதம் நல்வேலன் தாதை.
எந்தரமால் உமையாள் கொழுநர்க்கு ஏய்ந்த பொன் சுண்ணம் இடித்து நாமே. எந்தரமால் உமையாள் கொழுநர்க்கு ஏய்ந்த பொன் சுண்ணம் இடித்து நாமே. காசனி மின்கள் உலக்கை எல்லாம் காம்பனி மீன்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்து ஆடும் கச்சி திரு ஏகம்பன் செம் பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே. பாசவினையை பறித்து நின்று பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே. அருகெடுப்பார் அயனும் அரியும் அன்றி மற்று இந்திரனோடு அமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பு அல்லது எடுக்க ஓட்டோம். செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி முறுவல் செய்வாயினீர் முக்கண்ணப்பர்க்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. முறுவல் செய்வாயினீர் முக்கண்ணப்பர்க்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. உலக்கை பல ஓச்சுவார் பெரிய உலகமெல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் சுண்ணம் இடித்து நாமே. மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் சுண்ணம் இடித்து நாமே. சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவ நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. பாடகம் மெல்லடி ஆர்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. வாழ்தடம் கண்மட மங்கை நல்லி வரிவளையார் பவன் கொங்கை பொங்க தோள் திருமுண்டம் துதைந்து இலங்க சோத்து எம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயில கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. ஆள் கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. வையகம் எல்லாம் உரலது ஆக மாமேரென்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறையட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட. சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கயல் கண்பணி ஆட ஆட. பித்து எம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட. அத்தன் கருணையோடு ஆட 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 பொன் சுண்ணம் இடித்து நாமே. அத்தன் கருணையோடு ஆட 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 பொன் சுண்ணம் இடித்து நாமே. மாடு நகைவாள் நிலாவெறிப்ப வாய் திறந்து அம்பவளம் துடிப்ப. பாடுமின் நம் தம்மை ஆண்டாரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி. தேடுமின் எம் பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தேறி. ஆடுமின் அம்பலத்து ஆடினானுக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. ஆடுமின் அம்பலத்து ஆடினானுக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. மையமர் கண்டனை வாணனாட மருந்திணை மாணிக்க கூத்தன் தன்னை. ஐயன் ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும். பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண் இணை பொன் தொடிந்தோள் பையர அல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே. பையர அல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே. மின்னிடை செந்துவர் வாய்கரும் கண் வெண்ணகை பன்னமர் பொன்மொழியே. மின்னிடை செந்துவர் வாய்கரும் கண் வெண்ணகை பன்னமர் மென்மொழியே. என்னுடையாரமுது எங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகட்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி. பொன்னுடை பூண்முலை மங்கை நல்லி பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே. பொன்னுடை பூண்முலை மங்கை நல்லி பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே. சங்கம் அரற்ற சிலம்பு ஒலிப்ப தாழ்குழல் சூழ்தரு மாலையாட. சங்கம் அரற்ற சிலம்பு ஒலிப்ப தாழ்குழல் சூழ்தரு மாலையாட. செங்கனி வாயிதழும் துடிப்ப சேழிழை சிவலோகம் பாடி. கங்கை இறைப்ப ஆராயிரைக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே. பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே. பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே. ஞான கரும்பின் தெளிவை பாகை நாடற்கரிய நலத்தை நத்தாம். தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல. கோனை பிறப்பறுத்து ஆண்டு கொண்ட கூத்தனை நாதழும்பு ஏற வாழ்த்தி. பானல் தடம் கண் மடந்தை நல்லி பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே. பானல் தடம் கண் மடந்தை நல்லீர் பாடி பொன் சுண்ணம் இடித்து நாமே. ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனாவிலும் கண்டு அறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வம். சேவகம் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கோற்றை சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சு உண்டல் பாடி பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே. போனகமாக நஞ்சு உண்டல் பாடி பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே. அயன்தலை கொண்டு சென்று ஆடல் பாடி அருக்கன் ஈறு பறித்தல் பாடி கயத்தனை கொன்றுரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்தன முப்புரம் எய்தல் பாடி ஏழையடியோமை ஆண்டு கொண்ட நயம் தன்னை பாடி நின்று ஆடி ஆடி நாதர்க்கு சுண்ணம் இடித்து நாமே. நயம் தன்னை பாடி நின்று ஆடி ஆடி நாதர்க்கு சுண்ணம் இடித்து நாமே. வட்ட மலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியமும் பாடி சித்தர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்தகைமை மேல் இட்டு நின்று ஆடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே. இட்டு நின்று ஆடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்து நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியும் ஆயிருள் ஆயினார்க்கு துன்பமும் ஆயின்பம் ஆயினார்க்கு பாதியும் ஆய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமும் ஆய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே. ஆட பொன் சுண்ணம் இடித்து நாமே.
திருச்சிற்றம்பலம்.